திருவண்ணாமலையில் இன்று நடைபெறுகிறது உழவர் பேரியக்க மாநில மாநாடு. மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டோர் பங்கேற்பு. நாற்பது ஆண்டுகளில் ஒருமுறை கூட அம்பேத்கர் பற்றி பேசாத தி.மு.க தற்போது அவரை வைத்து அரசியல் செய்வதாக அன்புமணி குற்றச்சாட்டு. இரண்டு நாள் பயணமாக குவைத் நாட்டிற்கு சென்றார் பிரதமர் மோடி. கடந்த நாற்பத்தி மூன்று ஆண்டுகளில் குவைத் செல்லும் முதல் இந்திய பிரதமர். நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த வேதாரண்யம் மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல், மூன்று பேர் படுகாயம். நெல்லை அருகே கேரள மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டது தொடர்பாக ஐந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட காவல்துறை தகவல். வார கடைசியையொட்டி சென்னையிலிருந்து பிற பகுதிகளுக்கு செல்லும் உள்நாட்டு வானூர்தி கட்டணம் பல மடங்கு உயர்ந்துள்ளதால் பயணிகள் அதிர்ச்சி. துணைவேந்தர் பதவிகளை நிரப்புவதில் அரசியல் செய்வதை ஆளுநர் ஆர் என் ரவி நிறுத்த வேண்டுமென அமைச்சர் கோவி செழியன் வலியுறுத்தல். பத்திரிகையாளரை தாக்கிய வழக்கில் தெலுங்கு நடிகர் மோகன் பாபுவுக்கு முன்பிணை வழங்க தெலுங்கானா உயர்நீதிமன்றம் மறுப்பு. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு நானூற்று எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் ஐம்பத்தி ஆறாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை. வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.